என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். என் பேர் மணிகண்டன். இதுக்கு முன்னாடி வீடியோ உங்களை நீங்கள் எதுவும் பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இங்கே வந்து பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவெல்லாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு ஆன்மீக ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்தை ஆராய்ந்து உங்களுக்காக வந்து போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் என்ற ஒரு விஷயம் கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட வந்திருக்கேன். ஸோ இந்த தலைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் இதை ஆராய்ந்து பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம அன்றாட நிறையா விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். காலையில் எழுந்துக்கிறோம், வீட்டில் தேவையான வேலைகளை செய்கிறோம், வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸில் சில வேலைகளை செய்கிறோம், என்னென்ன வேணுமோ. அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்து குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நைட் வந்துட்டு போயிட்டு படுத்துடுறோம். அது மறுபடியும் மறுநாள் காலையில் நம்ம வாழ்க்கை இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, இதுதான் வாழ்க்கை, வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும்ன்ட்டு நினச்சி அந்த பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்க்கணுன்ட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான் வாழ்க்கையா, இதை தவிர்த்து வேற என்ன இருக்குன்ற ஒரு விஷயத்த ஆராய்ந்து பார்க்கணும். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், வெளில போகிறோம், வரோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இதையே வந்துட்டு மாயை என்று சொல்லியிருக்காங்க. ஸோ மாயை என்று ஏன் சித்தர்கள் சொன்னாங்க? நம்மளுக்கு இது வந்து எல்லாமே உண்மையாக இருக்குது. ஸோ என் மனைவியோட இருக்கேன், மக்களோட இருக்கேன், பிள்ளைகளோட விளையாடுறேன், வேலைக்கு போகிறேன், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், சம்பாரித்து அந்த காசை வச்சு நான் எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி என் வாழ்க்கையை நடத்தி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கேன். பட் ஏன் இது வந்து சித்தர்கள் வந்து மாயை என்று சொன்னாங்க? அப்போ இது மாயைன்னா மெய்யன்னா என்னது? ஸோ அந்த குழப்பம் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ சித்தர்கள் இருந்தாங்கப்பா, அந்த காலத்தில் அவங்களால இருக்க முடிஞ்சு, இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலில் என்னால் இருக்க முடியுமா? ஸோ இப்போ வந்துட்டு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் என் ஃபேமிலியை பார்க்கணும், அவங்களுக்கு தேவையான இருக்கணும், எவ்வளோ விலைவாசி இருக்குது, எப்படி நான் அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுன்ட்டு அந்த கேள்வி இருக்கும். ஸோ அப்போது சித்தர்கள் அப்போ வந்து இந்த விஷயத்தை மாயை என்று சொன்னாங்க. அப்போது இதை வந்துட்டு இப்போ மாயை என்று சொன்னாங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா குருமார்கள் வந்துட்டு இப்போ இருக்கிற வாழ்க்கை என்றது ஒரு மாய வாழ்க்கை, இது வந்து உண்மையான வாழ்க்கை இல்லை, இப்போ நீங்கள் எல்லாருமே மாய வாழ்க்கையில் போய் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை தேடி வாங்கன்ட்டு சொல்கிறாங்க. எங்கள் குருவும் இதே மாதிரி தான் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளும் இதே மாதிரி நிறைய ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த ஸ்பீச்லையும் இதே மாதிரி தான், இதெல்லாம் மாயை வாழ்க்கை, நீங்கள் மாயத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிங்க, இது நிறைய வந்து பேசியிருக்காரு அவரும். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போது இது மாயைன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு உண்மையாக தெரியுது. அப்போ நான் இதை எப்படி விளக்கி பார்க்கறது, இது மாயை இது உண்மை என்று எப்படி நான் விளக்குறது, அந்த விளக்கி பார்க்கறதுக்கான வழி என்னன்ட்டு கொஞ்சம் நம்ம ஆழமாக யோசிக்கணும். இப்போது நம்ம எல்லாருமே வந்து தேட்டருக்கு போயிருப்போம், ஒரு 3 மணி நேரம் ஒரு படத்தை பார்க்குறோம். ஸோ அந்த 3 மணி நேரம் படத்தை பார்க்கும் பொழுது அந்த 3 மணி நேரம் படத்தில் வந்துட்டு சண்டை காட்சிகள் வருது, அதே மாதிரி வந்துட்டு ஒரு பாடல்கள் வருது, ஒரு ரொம்ப எமோஷ்னலான ஒரு அழுகுற ஃபீலில் இருக்கிற மாதிரி ஒரு பாடல்கள் வருது, எல்லாமே வருது. ஸோ அந்த 3 மணி நேரம் படம் முடிஞ்சிட்ட அப்புறம் நம்ம வந்து மறுபடியும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்துடுறோம். அந்த 3 மணி நேரம் என்ன பண்ணுறோம்னா அந்த படத்தை வந்து பார்க்குறோம். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், ஓகே இது படம் தான், ஓகே இது வந்துட்டு இந்த நடிகர் நடிச்சிருக்காரு, இந்த நடிகர் வந்து நடிச்சிருக்காங்க, நடிகை நடிச்சிருக்காங்கன்ட்டு நம்மளுக்கு அது புரியுதல் இருக்குது. அதை பார்க்குறோம். ஒரு நம்ம ஒரு நல்ல எமோஷ்னல் சீன் வரும்போது நம்மளே நம்மளுக்கு வந்து அறியாமல் அதுக்குள்ளே வந்துட்டு ஆழ்ந்து போயிடுறோம். உடனே நம்மளுக்கு வந்து தெளிவு வந்துடும், ஓகே இது படம் தான். ஸோ அந்த படம் பார்த்த அந்த தாக்கம் வந்துட்டு ஒரு நாளுக்கு இருக்கும், 2 நாளுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம வந்துடுறோம் இல்லையா? ஸோ அதே தான் வந்து சித்தர்களும் சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை மெய் வாழ்க்கை அல்ல, இது வந்து ஒரு மாய வாழ்க்கை. ஸோ இந்த மாய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் வெளில வரணும்னா உங்களை நீங்கள் அறிய வேண்டும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லையே என்று சொன்னாங்க. ஸோ எப்படி இன்னும் சொல்லியிருக்காங்க இதில், அவங்கள அவங்க அறிஞ்சிக்க அவங்களுக்கு ரொம்ப எளிமையான முறைகள் இருக்கு. ஆனால் அந்த முறைகளால் வச்சு, அந்த முறைகளெல்லாம் வச்சு அவங்களால தன்னைத்தான் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் வந்து நம்மளால தன்னைத்தான் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றது வந்து கொஞ்சம் உற்று நோக்க ஆரம்பிச்சோம்னா, நம்ம இது வெளி உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து ஆராய்ந்து ஆராய்ந்து நம்ம வந்து இதுதான் வாழ்க்கை என்ற ஒரு முடிவு பண்ணிட்டோம். இந்த முடிவு பண்ணிட்ட அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த முடிவு பண்ணிட்டோம். இந்த முடிவு பண்ணிட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இதுதான் வாழ்க்கைன்னு இப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கமே தவிர்த்து இந்த கனவுலேருந்து நம்ம ஒன்றும் விழிப்படையலை. ஸோ அந்த கனவுலேருந்து விழிப்படைய ஆரம்பிக்கணும்னா நம்ம வந்து கண்ணை மூடி ஒரு தியானம் என்ற முறைக்குள்ளே போயிட்டு அதை கற்றுக்கொண்டு உயர்நிலை தியானமெல்லாம் இருக்குது, அந்த தியானங்களை கற்றுக்கொண்டு அதை நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோம்னா எது உண்மை எது பொய், இதையே நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ன்ட்டு சொல்லுவாங்க. எங்கள் குரு எங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லுவார் அடிக்கடி. ஸோ அந்த கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு காட்டில் வந்து ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு காட்டாற்று வெள்ளம் வருது. காட்டாற்று வெள்ளம் வரும்போது என்ன ஆயிடுச்சு, ஒரு யானை இறந்து மிதந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த ஆறுல. ஒரு காக்கா இரைக்காக அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த யானையை பார்த்துருக்கு. யானையை பார்க்கவே தவால்னு அது மேலே போய் உக்காந்துருச்சு. உக்காந்துட்டு கொத்தி கொத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இரையை சாப்பிட்டுது. சாப்பிட்டுக்கிட்டே அந்த மாமிசம், யானை இறந்து போன யானையோடைய மாமிசத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. சாப்பிட்டுக்கிட்டே இருந்துட்டு நல்லா இருந்தது. உண்ண உணவு கிடைச்சிருச்சு. அந்த யானை உருவம் பெருசு, அதனால இருக்க உட்கார இடமும் கிடைச்சிருச்சு. பக்கத்துலேயே தண்ணி இருக்குது, குடிக்க தண்ணியும் கிடைச்சிருச்சு. ஸோ அந்த காக்கா வந்து ஜாலியாக டெய்லி வந்து எங்கேயும் போகாமல் அந்த யானை மேலேயே உட்காந்துன்னு சாப்பிட்றது, கொத்தி கொத்தி கொஞ்சம் மாமிசம் சாப்பிட்றது, தாகம் எடுத்துனா தண்ணி குடிக்கிறது, அது மேலேயே உறங்குறது, அது மேலேயே இருக்கிறது, அந்த மாதிரி வந்து இருக்க ஆரம்பிச்சு. அந்த மாதிரி சில காலங்கள் போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காக்கா வந்து கொஞ்சம் நாள் அப்படியே போய்கிட்டே இருந்து சில நாட்கள் ஆகுச்சு. அது எவ்வளோ நாள் தான் அந்த யானையோட உருவத்தை வந்து வச்சு சாப்பிட முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் அழுக ஆரம்பிச்சிச்சு. அந்த யானை உருவமும் சிறுங்க ஆரம்பிக்கும் போது அது தண்ணியில் தானே மிதந்தது வந்து சுற்றி தண்ணியாக இருக்கிறத பார்க்க ஆரம்பிச்சுது. இந்த காக்காக்கு அப்போதான் வந்து அந்த விழிப்பு நிலை என்ற ஒரு விஷயமா வருது. என்னடா இது, நம்ம ரொம்ப காலமாக இங்கேயே இருந்துட்ட மாதிரி இருக்கே, நம்ம திரும்பி வந்து நம்ம காட்டுக்கு போயிடலாம், இந்த யானை வந்து இதுக்கு மேலே நம்மளால சாப்பிட முடியாது, நம்ம பறந்து போயிடலான்ட்டு பறக்க முயற்சி பண்ணது. சில காலங்களில் பல காலங்கள் அந்த யானை மேலேயே அது வந்ததுனால அதை பறக்கிறது எப்படின்ற இதை கூட வந்துட்டு மறக்க ஆரம்பிச்சு. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அது தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். என்னடா தாகம் எடுக்க ஆரம்பிக்குதுன்ட்டு அந்த தண்ணியை வந்து குடிக்கலான்ட்டு கொஞ்சம் தண்ணியை போய் குடிக்க பார்த்தா பயங்கர உப்பு கரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, தண்ணி உப்பு கரிக்குது, தண்ணி தாகமாக இருக்குது, என்னால் வந்து தண்ணியும் குடிக்க முடியல, உப்பு கரிக்குது, இங்கே இதுவும் சாப்பிட முடியல, பறக்க பார்த்தா என்னால் பறந்தும் போக முடியல, நான் என்னதான் பண்ணுறது, எங்கே இருக்கேன் ஏது இருக்கேன்ட்டு அப்படியே உட்காந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து வந்து சுற்றி பார்க்கும்போது பார்த்தா அதால் ரொம்ப தூரம் பறந்து போக முடியல. கண்ணு கட்டின தூரம் வந்து நிலமே தெரியல, நிலப்பரப்பே தெரியல, சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் பயங்கரமான தண்ணியாக இருக்குது. என்னடா இது, எங்கே தான் வந்திருக்கோன்னு பார்த்து தேடும்போது தான் ஒரு கழுகை பார்த்தது. கழுகை பார்த்தது, நான் எங்கே இருக்கேன், என்ன இது, நான் எப்படி இங்கே வந்தேன், நீ வந்து இப்போ பெரும் கடலுக்குள்ளே வந்துட்ட நீ என்று சொல்லும்போது அந்த காக்காவுக்கு உணர தெரிஞ்சுது. அந்த காக்காவுக்கு உணர ஆரம்பிச்சது. நம்ம வந்து அந்த இரைக்காக ஆசைப்பட்டு அந்த யானை மேலே போய் உக்காந்து நம்ம சுற்றி நடக்கிற உலகத்தையே மறந்துட்டு அந்த யானை தான் உலகம் நினச்சி அந்த யானைக்குள்ளேயே இருந்து, யானையிலேயே இருந்து அந்த யானை வந்து அந்த ஆற்றுலேருந்து அடிச்சுக்கிட்டு வந்து கடலில் கலந்து கடல்லையும் ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ அந்த காக்காவால் பறந்தும் கரைக்கு வர முடியல, தண்ணியும் குடிக்க முடியல, அந்த யானை இரையும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி ஆயிடுச்சு, அங்கே உட்காரவும் முடியல, தண்ணி மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. கடைசியில் அது வாழ்க்கையை அதுவே முடிச்சுக்கிச்சான். இப்படிதான் நம்ம எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம இந்த இருக்கிற உலக வாழ்க்கை தான் வந்து மெய், இதுதான் வாழ்க்கை என்று நினைச்சி நம்ம வந்து அந்த காக்கா மாதிரி அப்படியே இங்கே வாழ்க்கையில சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை பார்த்துக்கிறோம், நம்ம வாழ்க்கையை நோக்கி பயணத்துல போய்கிட்டே இருக்கமே தவிர்த்து நம்ம ஏன் இந்த உடல் எடுத்தோம், நம்ம ஏன் இங்கே பிறந்தோம், நம்ம ஏன் மறுபடியும் வந்து இறக்க போகிறோம், மறுபடியும் இறந்துட்ட அப்புறம் என்ன நடக்குது, இறந்துட்ட அப்புறம் மறுபடியும் ஏன் உண்மை பிறக்கிறோம், அந்த ஒரு எண்ணத்துக்குள்ள வந்து 99% மக்கள் வந்து போகிறதே இல்லை. அந்த எண்ணத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ஏன் பிறந்தோன்ற ஆராய்ச்சியை நம்ம துவங்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த உடல் நான் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நான் இல்லை, அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம சொந்தம் இல்லை, அப்போ என்னது இது, அப்போ இந்த உடலுக்குள்ள என்ன வந்தது, இந்த உடலுக்குள்ளேருந்து என்ன வெளில போகுது, அந்த ஆராய்ச்சி வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சு அதுதான் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு எல்லாருக்குமே. இதை பற்றி இன்னும் யோசிங்க. அடுத்த பதிவில் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம இதை பற்றி ஆராய்வோம். இன்னும் ஒரு புது தலைப்போடு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். சொன்ன மாதிரி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை பார்க்கலைன்னா இந்த தம்ப்நெயில் வந்திருக்கும் உங்களுக்கு எல்லாம் ஸ்க்ரீனில். ஸோ இருக்கிற மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள், ஆன்ம முன்னேற்றம் அடையுங்க. அதுதான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் என்று நினைக்கிறேன். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.